Hello viewers, welcome back to Selvi's cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்டைலில் mangai chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இது மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த mangai chutney செய்கிறதுக்கு நான் இது மாதிரி ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மாங்காய்க்கு நான் இன்றைக்கி ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். இது குட்டி சைஸாக இருக்கிறதுனால நான் ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படின்னா நீங்கள் ஒரு நாலு இல்லைனா மூணு அது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாங்காவும் தக்காளியும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். இதோட பத்துலேருந்து பதினஞ்சு நம்பர் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட ஆறு வரமிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப நைஸாக அரைக்கணும் தேவையில்ல. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மேங்கோ பீசஸ்லாம் இதில் தெரியும், ஆனால் நம்ம குக் பண்ணும்போது இது எல்லாமே கரைஞ்சிரும். நம்ம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். ஒரு பேனில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடான அப்புறமா அதில் கடுகு, உளுந்து ஒரு டீஸ்பூன், கடலை பருப்பு ஒரு டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த உளுந்தும் கடலைப்பருப்பும் லைட்டாக செவந்து வர அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். இது தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா திக்காகி வரும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு வேக விட்டுடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம தயிர் சாதத்துக்கு சைடாகவும் இதை தொட்டுக்கலாம். இதோட டேஸ்ட் உண்மையாகவே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்மளோட தண்ணியெல்லாம் நல்லா வற்றி திக்கான நம்மளோட சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட mangai chutney ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதோட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணால் சூப்பரான mangai chutney ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.